ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஆமென். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி சமாதானம் பண்ணுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவருடைய மலை பிரசங்கத்திலே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறது மாத்திரமல்ல, அவரும் அதை செய்தார் இல்லையா? அவர் சமாதானமாக இருந்தார். இன்றைக்கு பலர் மனுஷங்களோட சமாதானம் இல்லை. இன்றைக்கு பலர் அவங்களோட சமாதானம் இல்லை இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய புத்திரர் எனப்படுவோம். இன்றைக்கு நீங்க சமாதானம் பண்ணுகிறீங்களா? மற்றவங்களோட சமாதானமாக வாழ்றீங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். சமாதானமாக நீங்கள் இருக்கும்போது தான் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இல்லைன்னா சமாதானம் இல்லைன்னு சொன்னா, நீங்கள் சமாதானத்தை தேடாம சமாதானமாக இல்லாமல் மனசுக்குள்ள அவங்களை குறித்து கசப்போ வைராக்கியமோ, மனசுக்குள்ள அவர்களை குறித்து தவறான எண்ணங்களோ, மனசுக்குள்ள அவர்களை பகைத்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா, பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை இல்லை என்று சொல்லி அர்த்தம். கர்த்தருடைய பிள்ளைக்கான தகுதி உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய புத்திரரா? இன்னைக்கு பல நேரத்தில் நம்ம சொல்லுவோம்ல, நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே சொல்றோம் இல்லையா? இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இயேசுவின் பிள்ளையா இருக்கிறதற்கு ஒரு தகுதி இருக்குது. என்ன தகுதினா, சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கணும், சமாதானம் உள்ளவர்களா இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லையா? சமாதானம் ஆகுங்க. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லையா? சமாதானம் ஆகுங்க. பிரியமானவர்களே, உங்க சுற்றி பக்கத்தில் இருக்க ஆட்களோடு சமாதானம் இல்லையா? சமாதானம் ஆகுங்க. விசுவாசிகளா இருக்கிறீங்க, விசுவாசிகளா இருக்கும்போது விசுவாசிகள் இன்னொரு விசுவாசிகளுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களா? சமாதானம் ஆகுங்க. அப்பதான் நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி சொல்ல முடியும். யாரை குறித்தும் வைராக்கியமும் கசப்பும் உங்க இருதயத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குதுன்னு சொன்னால் அதை எடுத்து போட்டுருங்க. அவங்களோட சேர்ந்து பேசுங்க, அவங்களோட சமாதானம் ஆகுங்க. எனக்கு அருமையானவர்களே, அப்படி சமாதானம் பண்றவங்க தான் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய புத்திரர். நீங்க கர்த்தருடைய புத்திரரா? நீங்க கர்த்தருடைய பிள்ளையா?
யோசித்து பாருங்க. எந்தெந்த காரியத்தில் சமாதானம் பண்ணலையோ உடனே இன்றைக்கே சமாதானம் ஆகுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் சேலம் பட்டணத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மூன்று ரோடு பகுதியிலே ஐயங்கார் பேக்கரி பக்கத்திலே நம்முடைய சபை சியோன் எழுப்புதல் சபை இருக்கிறது. இந்த சபையினுடைய ஆராதனைகள் சனிக்கிழமையிலே உபவாச கூட்டம் உண்டு. பத்தரை மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை உபவாச கூட்டம் உண்டு. அநேகர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அநேகருக்கு அற்புதம் நடக்கிறது. நீங்கள் இந்த சனிக்கிழமை உபவாச கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம். அதே போல ஞாயிற்றுக்கிழமையிலே காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் ஆராதனை இருக்கிறது ஒவ்வொரு வாரமும். அதே போல மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரைக்கும் ஆராதனை இந்த இடத்துல நடைபெறுகிறது. உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாருங்கள், கர்த்தரை விடுதலையாய் ஆராதிப்போம். சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye.